ஒரு முறையாவது இப்படி ஒரு குழம்பு வச்சு பாருங்கள். அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வார வாரம் இந்த குழம்பு தான் வேணும்னு ஆசைப்பட்டு கேட்பாங்க பாருங்களேன். எங்கள் வீட்டு ஆந்திரா ஸ்பெஷல் காரசாரமான மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Bindu Jamal channel. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இது நம்ம மசாலா அரைக்கிறதுக்காக வதக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் லைட்டாகவே விட்டுக்கோங்க, போதும். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். இந்த குழம்பு வைக்கிறது ரொம்பவே ஈஸிங்க. நம்ம வீடியோஸ் ஃபுல்லாகவே வந்துட்டு ஈஸியாக சமைக்கிறது எப்படி அப்படின்னு தான் பார்க்குறோம். இப்போ வந்துட்டு சீரகம், சோம்பு, வெந்தயம் மூணும் போட்டுக்கலாம் எண்ணெயில். இதுக்கப்புறம் நம்ம கடுகு உளுந்தும் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தை சேர்த்து அரைக்கும் போது அது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் நம்ம கறி மசாலா ஆட் பண்ணிக்குவோம். இதில் நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறதில்ல. டைரெக்டாக மிளகா வத்தலும் மிளகாவும் சேர்க்க போகிறோம். அதனால் மிளகாத்தூள் வேண்டாம். இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம், மிளகா வத்தல், பச்சை மிளகா, கருவேப்பிலை, இந்த நாலும் சேர்த்துக்கலாம். இப்போது அதுக்கு முன்னாடி வந்துட்டு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நான் மறந்தே போயிட்டேன். மிளகுத்தூள் சேர்த்துக்குவோம். இது நல்லா கொஞ்சமாக பொரிஞ்சு வரணும். அதுக்காக ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க, கருகிடும். இப்போ நான் சொன்ன அந்த 4 ஐட்டம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் அந்த கண்ணாடி பதம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டால் போதும். ரொம்பவும் வதக்கி கருகிடவும் கூடாது. இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். அந்த பச்சை வாடை எல்லாம் போகும்னு சொல்லுவாங்க, அதுக்காக. அப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு உப்பு, நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன். உங்களுக்கு தூள் உப்பு தான் பிடிக்கும் அப்படின்னா, அதுதான் அளவு தெரியும் அப்படின்னா அதுவும் சேர்த்துக்கோங்க. நான் இதை அரைக்க போகிறோம் அப்படின்றதால நான் கல் உப்பு சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ஓரளவு நல்லா மையாக மசாலா சேர்ந்து வருது பார்த்தீங்களா? எவ்வளோ மிளகா போட்டிருக்கு பாருங்கள். அதனால தான் நான் மிளகா தூள் வேண்டாம் அப்படின்னு. இப்போ மட்டன் பாருங்கள், நான் 4 வாட்டி கழுவிட்டேன் மட்டனை. அப்புறமும் இந்த ரத்தம் இதெல்லாம் இருக்குது. இதை நம்ம இன்னொரு வாட்டி மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஃப்ரெஷ் பண்ணி கழுவிக்கலாம். வதக்குனதை ஆறிடுச்சு பாருங்கள். இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா மையாக அரைச்சிக்கலாம். கொர கொரன்னு அரைச்சிடாதீங்க, குழம்பு சரியாக இருக்காது. மையாக அரைச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், மாற்றிட்டேன். இதை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது பாருங்கள், ஒரு இது இல்லாமல் நல்லா அரைச்சிக்கலாம்.
சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? ஆப்பிள் சாப்பிட்டியா?
இப்போ குழம்புக்காக ஒரு சட்டி வச்சு அதை நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சமாகவே விட்டுக்கோங்க. ஏன்னா மட்டனில் தண்ணியும் பிரியும், எண்ணெயும் வரும். அதனால் நல்லெண்ணெய் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. இதில் நம்ம பெருசாக ஸ்பைசஸ் ஒன்றும் ஆட் பண்ண போகிறதில்ல. சீரகம் மட்டும் சேர்த்துக்குவோம். இந்த கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம்.
அது கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரவும் நம்ம கழுவி வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டன் போட்டுட்டு ஒரு 2 கலர் கிளறிட்டு 2 நிமிஷம் நல்லா மூடி வச்சுருங்க. அதிலே அந்த மட்டனில் இருக்கிற தண்ணி அப்படியே வெளியே வரும். அது வெளியே வந்ததுக்கப்புறம் தான் நம்ம குழம்புக்கு எவ்வளோ தேவை தண்ணி அப்படின்னு கால்குலேட் பண்ணி ஊற்ற முடியும். இங்கே பாருங்கள், நம்ம மட்டன் போடும்போதே அதில் தண்ணி வெளியே வருது பாருங்கள். இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு தண்ணி வந்துருக்கு பாருங்களேன். அவ்வளோ தண்ணி மட்டனில் இருக்குது. மட்டனில் இந்த தண்ணி கொஞ்சம் வெளியே வந்துடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, பெருசாக எதுவும் பண்ண போகிறதில்ல. இவ்வளோ தான் ஸ்டெப்பே, இவ்வளோ தான் மொத்த ஸ்டெப்பே இவ்வளோ தான். இதை நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்கப்புறம் மட்டன் நல்லா வேகணும். அது மட்டும் தான் நமக்கு தேவையான விஷயம். நல்லா மசாலா எல்லா பக்கம் சேர்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு மட்டன் வேகிறதுக்காக நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த மிக்சிலேயே தண்ணி ஊற்றி அதையும் நம்ம இந்த குழம்போட சேர்த்துக்கலாம். அப்போ தான் குழம்பு கொஞ்சம் நல்லா வரும். அதுக்கு முன்னாடி மட்டன் நல்லா வேகும். ஒரு அரை மணி நேரமாவது வேகும். உங்களுக்கு எனக்கு இப்படி வேக வைக்க தெரியாது, நான் குக்கரில் தான் விசில் போடுவேன் அப்படின்னா ஒரு 5 விசில் கிட்ட கூட போட்டுக்கோங்க. நல்லா வெந்துடும். எலும்பு கறி இப்படிலாம் இருந்துச்சுன்னா எலும்பு நல்லா வெந்துடும். 5 விசில் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒரு கொதி விட்டு வந்திருக்கு. இவ்வளோ தண்ணி நான் ஊற்றிருக்கேன். இது மட்டன் வேகணும், அதுக்காக நம்ம மூடி வச்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி இதையும் மறந்துட்டே பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். இதையும் சேர்த்துக்கோங்க. இது நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை, தனியாக சேர்க்குறதால பிரச்சனை இல்லை. நம்ம மூடி வைக்க போகிறோம்ல, அதனால் அதில் இருக்க பச்சை வாடையெல்லாம் போயிடும்.
ரொம்ப வயசாயிடுச்சு.
அவ்வளோதாங்க ஸ்டெப்பு. இது வந்து ஒரு 4 கிளறு கிளறிட்டு மூடி வச்சுருங்க. அப்பப்போ திறந்து கறி வெந்துருச்சான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. எப்போவுமே மட்டன் குழம்பு செய்யும்போது மட்டன் நல்லா வெந்துடணுங்க. அரை வேக்காடாக இருந்துட்டு சாப்பிடாதீங்க, அது உடம்பு சரியில்லாமல் போயிடும். இப்போ வந்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி நான் ஊற்றியாச்சு. இது கொஞ்சம் வேகணும், அதுக்காக மூடி வச்சுருவோம். இங்கே பாருங்கள், நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கா, நல்லா கொதி விட்டுருக்கு பாருங்கள். மட்டன் கொஞ்சம் நார்மலாக வெந்திருக்கு, அரை வேக்காடாக தான் இருக்குது, இன்னும் முழுசாக வேகலை. இப்போவே பார்க்க சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வேகணும். பார்க்கவே அவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்களேன். இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது, ஆனால் இன்னும் வேகணும். திரும்ப மூடி வச்சாச்சு. பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்களேன். எல்லா எண்ணெயும் வந்திருக்கு. நம்ம எவ்வளோ ஆரம்பத்தில் எவ்வளோ எண்ணெய் விட்டோம், இப்போ பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் மிதந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்திருக்கு, கறியும் நல்லா வெந்திருக்கு, எலும்பு நல்லா வெந்துருச்சு. சூப்பருங்க. அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி ஈஸியான வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. Thank you. Tata, bye bye.